நாம் இன்னைக்கு ரொம்ப ஹெல்த்தியான பார்லி அரிசி வச்சு கஞ்சி தான் பண்ண போகிறோம். பார்லி அரிசி கஞ்சி பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு டம்ளர் அளவுக்கு பார்லி அரிசி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துடலாம். நல்லா வறுபட்டதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி குறை குறைப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றி ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நாலு பல் பூண்டையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கேரட்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அஞ்சு போல் பீன்ஸையும் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். எல்லாம் நல்லா வதங்கினதும் ஒரு டம்ளர் அரிசிக்கு அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ அரைச்சி வச்ச பார்லி அரிசியை சேர்த்து கலந்து விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு மூணு விசில் வேக வச்சு இறக்கிடலாம். இப்போ ஒரு மூணு விசிலில் பார்லி அரிசி நல்லா வெந்து கஞ்சி ரெடி ஆயிருச்சு. இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்து கலந்து விட்டுடலாம். ரொம்ப ஹெல்த்தியான பார்லி அரிசி கஞ்சி ரெடி. இந்த கஞ்சை உடம்பு எடை குறைக்கிறவங்க காலையில் வெறும் வயிற்றுல செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்க.